ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுக்கு கடல் ராசா not not seven. ஆமாம், இப்போ ஒரு ஓடுகயிறு தூண்டி ஒன்று இலக்கியிருந்தோம். அதில் ஒரு மீன் அடித்து வருது. பரலா குட்டி. ஆமாம், பரலா குட்டி, ஒரு சின்ன பரலா மீன் ஒன்று அடிச்சிருக்கு. ஆமாம், இப்போ வாங்குகிறோம் பாருங்கள். இந்த பொம்மை தூண்டியை போட்டு போட்டு தான் நாங்கள் மீனே பிடிக்கிறோம் அடிக்கடி. ஆமாம், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை போட்டு விடுங்க. ஆமாம், பார்த்துக்கிடுங்க. பரலா குட்டி தூக்கியாச்சு, துடிக்குது. இது ஒரு பிளாஸ்டிக் பொம்மை தூண்டி தான். பிடிச்சிட்டாங்க. இப்போ அந்த தூண்டியை மெதுவாக தட்டணும். சரட்டுன்னு அந்த தூண்டி கையில் குத்திரும் ஒவ்வொரு நேரம். அதனால் அது கொஞ்சம் கவனமாகவே தட்டணும். இந்த இப்படி கொரோனாடிக்குள்ளே கையை விட்டு பிடிச்சி தட்டி போட்டுருவாங்க. பார்த்துக்கிடுங்க, பரலா குட்டி. ஆமாம், இது ஒரு நேரம் எங்களுக்கு கறி குழம்புக்கு ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. தூண்டியில் பிடிக்கிற மீன் தான் நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். Okay, bye.